நேத்து ராமநாதபுரம் தேர்தல் பிரச்சாரத்துல seeman பேசின ஒரு பேச்சை தம்பிகள்லாம் வெறி கொண்டு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறானுங்க. அண்ணன் சொன்ன அந்த கதையை கேட்டு தம்பிகள்லாம் அப்படியே பூரிப்புல புல்லரிச்சு போய் கிடக்குறானுங்க. அந்த கன்றாவி கதையை நீங்களும் கேட்டிருப்பீங்க. அதாவது seeman சொன்ன அந்த பீத்த கதை என்னன்னா, ஒரு காட்டுல ஒரு வயசான ஆள் இருந்தாராம். அவரு வர்றவங்க போறவங்ககிட்ட எல்லாம் ஆட்டையை போட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாராம். அப்புறம் அவருக்கு ரொம்ப வயசாயிருச்சான். அப்ப அவர் தன்னோட மகனை கூப்பிட்டு, நீ எப்படியாவது என்ன ரொம்ப நல்லவன்னு இந்த ஊர் மக்களையெல்லாம் பேச வச்சிரு அப்படின்னு தன் மகன்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு செத்து போயிட்டாராம். அப்புறமா அவர் மகன் என்ன பண்ணுனாராம், அப்பனை விட அதிகமா ஆட்டையை போட ஆரம்பிச்சிட்டாராம். வர்றவங்க போறவங்ககிட்ட எல்லாம் அதிகமா அடிச்சு புடுங்க ஆரம்பிச்சிட்டாராம். அப்ப அந்த ஊர் மக்கள் என்ன சொன்னாங்களாம், ஏ இவங்க அப்பா ரொம்ப நல்லவன்பா, இவன் அதை விட மோசமா இருக்கிறான் அப்படின்னு அவங்க அப்பனை நல்லவன்ட்டாங்களாம். அப்புறம் மகனும் தன் மகனுக்கு அதையே தான் சொல்லி கொடுத்தாராம். இதுதான் seeman சொன்ன அந்த பீத்த கதை. இந்த கதையில வர்ற அந்த ரொம்ப வயசானவர் யாருன்னா கலைஞர் கருணாநிதி. அவரோட மகன் யாருன்னா இப்ப முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின். அப்புறம் அவரோட மகன் யாருன்னா அப்புறம் உதயநிதி ஸ்டாலின். சோ இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட அடிச்சு புடுங்கிறதையே ஆண்டாண்டு காலமா வேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களாம். இதுதான் seeman சொன்ன கதையில இருக்கிற நியதி. இந்த பீத்த கதைக்கு seeman தம்பிகள்லாம் எதுக்கு சில்லறையை செதற விடுறானுங்கன்னு எனக்கு புரியல. ஏன்னா இந்த கதையை seeman இன்னைக்கு நேத்தா சொல்றாரு. கருணாநிதியை திருடன்னு seeman கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் தடவை சொல்லியிருப்பாப்ல. பதினஞ்சு வருஷமா இதே வேலையா தான் திரியிறாப்ல. ஆக்சுவலா கலைஞர் இல்லைன்னா சீமானுக்கு சோறே கிடைக்காது. கலைஞரை திருடன் திருடன்னு திரும்ப திரும்ப சொல்லி seeman நல்லாவே தம்பிகள்ட்ட இருந்து திருடிக்கிட்டு இருக்காப்ல. அதுதான் பிராக்டிக்கலான உண்மை. கலைஞரை தமிழின விரோதி, தமிழ் துரோகின்னு திரும்ப திரும்ப சொல்லி கூமுட்ட தம்பிகளை எல்லாம் வெறி ஏத்தி அமௌண்ட் ஆட்டையை போட்டு seeman சொகுசா வாழ்ந்துகிட்டு இருக்காப்ல. இதுதான் பிராக்டிக்கலான உண்மை. ஒரு வகையில பார்த்தா கலைஞர் செத்தும் சீமானை வாழ வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த வகையில உண்மையிலேயே கலைஞர் பெரிய மனுஷன் தான். ஏன்னா செத்தும் சீமானுக்கு சோறு போட்டுக்கிட்டு இருக்கிறாருல்ல. அதே மாதிரி கலைஞரை திருடன்னு seeman ஒவ்வொரு தடவை சொல்லும் போதும் seeman தம்பிகள் முகத்துல அப்படி ஒரு பிரகாசம் வருது, அப்படி ஒரு குதூகலம் ஆகிறானுங்க. அதுவும் ஒரு வகையில பார்த்தா கலைஞருக்கு வெற்றி தான். ஏன்னா அவர் செத்தும் இங்க ஏகப்பட்ட பேரை சந்தோஷப்படுத்திக்கிட்டு தானே இருக்கிறாரு. கலைஞரால யாராவது பாதிக்கப்பட்டு கலைஞரால யாராவது வருத்தப்பட்டு அழுதா அது அவருக்கு தோல்வி. அவரால் இந்த கூமுட்டையெல்லாம் சந்தோஷமா தானே இருக்கிறானுங்க. அந்த வகையிலையும் கலைஞர் செத்தும் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ரைட், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். seeman சொல்ற இந்த கலைஞர் ஒரு வழிப்பறி திருடங்கிற மாதிரியான கதைகளை seeman மட்டும் இல்ல, நாட்டில் ஆல்ரெடி ஏகப்பட்ட பேர் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பொது புத்தியிலையும் அது அப்படித்தான் இருக்குது. கலைஞரை பத்தி பெருசா புரிதல் இல்லாத பொதுமக்களே நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கலைஞர் கருணாநிதிங்கிற அந்த ஆள் எப்படின்னா, நாம ரோட்ல நடந்து போய்கிட்டு இருந்தோம்னா நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாம் அடிச்சு புடுங்கிட்டு விரட்டி விட்டுருவாப்ல, அந்த மாதிரியான ஒரு கொடூரமான வழிப்பறி கொள்ளைக்காரன் அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆமா, அது உண்மைதான், கலைஞர் ஒரு வழிப்பறி திருடன் தான் அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்றதுக்கு நாட்டுல seeman மாதிரி லட்சக்கணக்கான எச்சக்கலைகள் இருக்கிறாங்க. ஆனா கலைஞருடைய சாதனைகளை பத்தி பேசுறதுக்கு தான் ஆள் இல்ல. கலைஞர் தமிழ்நாட்டுல கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம ஒரு புரட்சியவே நடத்தி காட்டிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்கு தான் ஆள் இல்ல. நவீன தமிழ்நாட்டோட சிற்பின்னு கலைஞரை ஏன் சொல்லணும், அதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் இருக்குதுங்கிறத எடுத்து பொதுமக்களுக்கு சொல்றதுக்கு தான் ஆள் இல்லை. அதனால ஏதோ நம்மளால முடிஞ்சதே ஒரு நாலு பேர்த்துக்கு எடுத்து சொல்லுவான். ஆனா seeman தம்பிகளுக்கெல்லாம் இது புரியாது. seeman பேசுறது எல்லாம் அரசியல்னு நம்பிக்கிட்டு இருக்கிற தற்குறி முண்டங்களுக்கு இது புரியாது. Right, coming to the point. Kalaignar சத்தம் இல்லாமல் செய்த சாகசங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஆட்சியை விட்டு போற கலைஞர் திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் ஆட்சிக்கு வராரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கலைஞரோட ஆட்சி கிடையாது. அந்த பன்னெண்டு வருஷத்துல ஒரே ஒரு அஞ்சு வருஷம் மட்டும் கலைஞருக்கு கிடைச்சிருந்தா கூட தமிழ்நாடு இன்னும் பெட்டரா இருந்திருக்கும், இன்னும் முன்னேற்றம் அதிகமா இருந்திருக்கும். ஆனா துரதிருஷ்டம் அப்படி அவருக்கு கிடைக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தான் கிடைக்குது. வந்த உடனே முத வேலையா எஸ்டிகளுக்கு ஒரு பர்சன்ட் ரிசர்வேஷன் கொடுக்குறாரு. மலைவாழ் மக்களுக்கான கதவை திறந்து விடுறாரு. அதே மாதிரி அப்ப கல்யாணம் ஆகிற பெண்கள்லாம் பத்தாவது வரைக்கும் படிச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை அப்படின்னு ஒரு ஸ்கீமை கொண்டு வராரு. அதுதான் தமிழ்நாட்டில் பெண் கல்வியில ஒரு பெரிய புரட்சியவே உண்டு பண்ணுது. அதைத்தான் ஸ்டாலின் கவர்மெண்ட் புதுமை பெண் திட்டம்னு மாத்தி அமைச்சிருக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சுட்டு காலேஜ் போற பெண்களுக்கெல்லாம் மாசம் ஆயிரம் ரூபாய் அவங்க டிகிரி முடிக்கிற வரைக்கும் கண்டினியூவா கொடுப்போம் அப்படிங்கிற அந்த புதுமை பெண் பெண் திட்டத்துக்கான புள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதியால் வைக்கப்பட்டது. அதே மாதிரி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது காலகட்டத்தில் தான் விவசாயிகளுக்கான இலவச கரண்ட்டுங்கிற ஸ்கீமை கருணாநிதி கொண்டு வராரு. ஒரே நாள்ல அத்தனை கிணத்துல இருந்தும் மீட்டர்களை கழட்டிட்டு போயிட்டாங்க. ஓவர் நைட்ல அத்தனை விவசாயிகளுக்கும் ஃப்ரீ கரண்ட் கிடைச்சிருச்சு. இதெல்லாம் தமிழர்கள் மேலையும் தமிழர்களோட வாழ்க்கை மேலையும் எந்த அக்கறையும் இல்லாம தான் கலைஞர் பண்ணினாரா? இவனுக்கெல்லாம் என்ன கணக்குல கலைஞரை திட்டிக்கிட்டு இருக்கிறானுங்கன்னு எனக்கு புரியல. இன்னைக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் இந்தியாவோட பல மாநிலங்கள்ல விவசாயிகளுக்கு இலவச கரண்ட் கிடையாது. பில்லு கண்டிப்பா கட்டி தான் ஆகணும். அதனாலதான் வட மாநிலங்கள்ல விவசாயிகள் சூசைட் பண்ணிக்கிறதெல்லாம் அதிகமா நடக்குது. தமிழ்நாட்டில் அது அந்த அளவுக்கு நடக்கிறது இல்லை. அதுக்கு காரணமே இந்த இலவச கரண்ட் மாதிரியான விஷயங்கள் தான். அதுக்கப்புறமா தொண்ணூத்தி ஒன்னு டு தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சி காலம். ஜெயலலிதாவோட அந்த ஆட்சி காலம் எப்படி இருந்ததுன்னு ஊர் உலகத்துக்கே தெரியும். அந்த அம்மா வெறி ஆட்டம் ஆடின காலம். அப்பதான் இந்தியாவில் இந்த ஐடி துறைங்கிறது அப்படியே மெல்ல பூம் ஆகிக்கிட்டு இருந்த ஒரு டைம். பெங்களூர்ல அந்த டைம்ல தான் டெவலப் ஆக ஆரம்பிச்சது. ஆனா தமிழ்நாட்டில் ஜெயலலிதா கவர்மெண்ட் அதை பத்தி எதையும் கண்டுக்கல. திரும்ப கலைஞர் தொண்ணூத்தி ஆறுல வர்றாரு. ஐடி துறைக்கு பெரிய எதிர்காலம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறாரு. அதை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலைகளையும் பண்றாரு. ஐடி பாலிசினே ஒன்றை உருவாக்குறாரு. பில்கேட்ஸை கூட்டு வர்றாரு. டைட்டில் பார்க் மாதிரியான விஷயங்களை உருவாக்குறாரு. இன்னைக்கு தமிழ்நாடு ஐடி துறையில இந்த அளவுக்கு வளர்ந்துருக்குதுன்னா, இந்தியாவில் டாப் த்ரீ ஐடி எக்ஸ்போர்ட்டர்ஸ்ல தமிழ்நாடு இருக்குதுன்னா அதுக்கு ஆரம்ப புள்ளி வச்சவர் கலைஞர் தான். அதே மாதிரி அதே தொண்ணூத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி ஒன்னு ஆட்சி காலத்துல தான் கிராமப்புற மாணவர்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட் ரூரல் கோட்டா கொடுத்தாரு. மெடிக்கல் என்ஜினியரிங் காலேஜுகளில் கிராமப்புறத்திலிருந்து படிச்சுட்டு வர மாணவர்களுக்கெல்லாம் பதினஞ்சு பர்சன்ட் கோட்டாங்கிறத அவர் அப்பதான் கொண்டு வந்தாரு. அது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கல்வி புரட்சியவே உண்டு பண்ணிச்சு. இதுல பியூட்டி என்னன்னா, கலைஞர் கொடுத்த அந்த பதினஞ்சு பர்சன்ட் கோட்டாவில் நல்ல காலேஜில் சீட்டு கிடைச்சி அதுல படிச்சு அமெரிக்காவில் போய் உக்காந்துக்கிட்டு இருக்கவன் தான் இன்னைக்கு அதே கலைஞரை திட்டிக்கிட்டு இருக்கான். seeman மாதிரியான பிக்காளிகள் பேச்சை கேட்டு கலைஞர் இன விரோதி இன துரோகின்னு ஆன்லைன்ல உட்காந்து போஸ்ட் போட்டுக்கிட்டு இருக்கிறான். அதே ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டுல மினி பஸ்ஸுக்கு லைசன்ஸ் கொடுத்தாரு. அதே தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை அடுத்த பத்து வருஷத்துல வேற லெவல்ல மாத்திருச்சு. ஏன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு காலகட்டம்ங்கிறதெல்லாம் இன்னைக்கு மாதிரி நிலைமை கிடையாது. அன்னைக்கெல்லாம் டூ வீலர்லாம் யாருக்கிட்டையும் கிடையாது. டவுனுக்கு வந்துட்டு போகணும்னா, டவுனுக்கு படிக்கிறதுக்காகவோ வேலை விஷயமாவோ வந்துட்டு போகணும்னா பஸ்ஸில் தான் வந்துட்டு போயாகணும். அதுவும் கவர்மெண்ட் பஸ் தான் இருக்கும், குறிப்பிட்ட டைமுக்கு தான் இருக்கும். அதை விட்டுட்டா வரவும் முடியாது, போகவும் முடியாது அப்படிங்கிறது தான் அன்றைய நிலைமை. அந்த சமயத்தில் கலைஞர் மினி பஸ்ஸுக்கு லைசன்ஸ் கொடுத்தாரு. அவ்வளவுதான், கிராமத்துக்கும் நகரத்துக்குமான இடைவெளி அப்படியே சுருங்கி போச்சு. அத்தனை பேர் நகரத்துக்கு வந்தாங்க, அத்தனை பேர் படிக்கிறதுக்காக நகரத்துக்கு வந்தாங்க, வேலைக்காக நகரத்துக்கு வந்தாங்க. அவ்வளவுதான். அடுத்த பத்து வருஷத்துல தமிழ்நாட்டில் மினி பஸ்ஸே தேவையில்லைங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. ஏன்னா அத்தனை பேரும் டூ வீலர் வாங்கிட்டாங்க, டவுனுக்கு அவங்க சொந்த வண்டியிலேயே வந்துட்டு போற மாதிரி அடுத்த பத்து வருஷத்துல நிலைமை மாறிடுச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் கலைஞர் அந்த டைம்ல மினி பஸ்ஸுக்கு லைசன்ஸ் கொடுத்தது தான். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் திரும்ப ஆட்சிக்கு வர்றாரு. அப்ப அவர் ஒரு விஷயம் பண்றாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கலைஞருடைய சாதனைகள்லயே மிகப்பெரிய சாதனையே அதுதான். ஆனா அதிகமா கேவலப்படுத்தப்பட்டதும் அதுதான். அது என்னன்னா அதுதான் கலைஞர் டிவி. இந்த கலைஞர் டிவியை கேவலப்படுத்தாத ஆளே கிடையாதுங்கிற அளவுக்கு அத்தனை பேரும் அதை கேவலமா பேசிட்டாங்க. இன்ஃபேக்ட் அந்த டிவியால நேரடியா பலனடைஞ்ச பல பேரை அதை கேவலமா தான் பார்த்தாங்க, அதை கேவலமா தான் பேசுனாங்கன்னா இவங்க எந்த அளவுக்கு அதுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்துக்குங்க. ஆனா உண்மை என்னன்னா அந்த கலைஞர் டிவிங்கிறது ஒரு சுயமரியாதை புரட்சி. ஏன்னா அன்னைக்கு காலகட்டத்தில் அந்த டிவி இலவசமாக கொடுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு காலகட்டங்களில் தமிழ்நாட்டில் பெரும்பாலான வீடுகளில் டிவியே கிடையாது. நகர்ப்புறங்களில் ஒரு முப்பது பர்சன்ட் வீடுகளில் அதிகபட்சமாக டிவி இருந்திருக்கலாம். ஆனால் கிராமப்புறங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் வீடுகளில் அன்னைக்கு தேதிக்கு டிவி கிடையாது. பக்கத்தில் இருக்கிற பணக்காரன் வீட்டுக்கு போகணும், இல்லைன்னா மேல் ஜாதிக்காரன் வீட்டுக்கு போகணும் டிவி பார்க்கணும்னா. அவன் உங்களை நாய் மாதிரி தான் நடத்துவான், ஆயிரம் கண்டிஷனை போடுவான். டிவி பார்க்கறதுக்கு வரும்போது குளிச்சுட்டு சுத்தபத்தமாக திண்ணீர்லாம் பூசிக்கிட்டு தான் வரணும்பா, தினமும் வரக்கூடாது, வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் மட்டும்தான் வரணும்பா, அதுவும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் டிவி போடுவாம்பா, இங்கே தான் உட்காரணும் இப்படி தான் உட்காரணும்னு ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு கண்டிஷன் போடுவான். அதுக்கெல்லாம் சம்மதப்பட்டு சுயமரியாதையை விட்டுட்டு தான் அன்னைக்கு தேதிக்கெல்லாம் டிவியே பார்க்க முடியும். அன்னைக்கு தேதிக்கெல்லாம் சுயமரியாதை இருக்கிற யாருமே பக்கத்து வீட்டுக்கு டிவி பார்க்கவே போக மாட்டாங்க. ஏன்னா அவ்வளவு கேவலமாக நடத்துவாங்க. அதை அப்படியே ஒரே நாளில் கலைஞர் மாத்தினாரு. இருபத்தஞ்சு லட்சம் டிவி செட்டுகள் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் ஃப்ரீ, அதுவும் கலர் டிவி. அத்தனை பேர் அவங்க வீட்டில் உக்காந்துக்கிட்டு சுயமரியாதையோட ஜாலியாக டிவி பாருங்கன்னு ஓவர் நைட்டில் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை குடும்பங்களையும் கலர் டிவி பார்க்க வச்சார் கலைஞர். அவ்வளவுதான், ஒரே நாளில் பக்கத்து வீட்டில் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டில் யாருக்குமே இல்லைங்கிற நிலைமையை ஓவர் நைட்டில் கொண்டு வர கலைஞரால தான் முடிஞ்சுது. இதெல்லாம் தமிழர்கள் மேல எந்த அக்கறையும் இல்லாம தான் கலைஞர் செஞ்சாரா? இவனுக்கெல்லாம் என்ன கணக்கில் கலைஞரை தமிழ் விரோதி தமிழின துரோகின்லாம் பேசிக்கிட்டு திரியிறானுங்கன்னு எனக்கு புரியல. சும்மா இதெல்லாம் பேசுனா நல்லா இருக்குதுன்னு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்களா? எனக்கு புரியல. இது மாதிரி கலைஞர் சத்தம் இல்லாமல் நிகழ்த்திய சாகசங்களை பத்தி பேசினா ஆயுசு முழுக்க பேசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. தமிழ்நாட்டோட வரலாற்றுல கலைஞரை தவிர்க்கவே முடியாது. மற்றபடி சீமானோட தற்குறி கூமுட்ட தம்பிகளுக்கு நான் சொல்றது என்னன்னா, யாரடா தமிழ் இன விரோதி, தமிழ் துரோகிங்கிறீங்க? கலைஞரை விட தமிழ் இனத்தை பேரன்பும் பெருங்கருணையும் கொண்டு நேசிச்ச தலைவன் வேற யாராவது இருந்தா, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருந்தா எடுத்துக்கிட்டு வாங்க, பேசுவோம். சும்மா உங்க நொண்ணம் பீத்த seeman மாதிரி ஓலைப்பாயில ஒண்ணு கடிச்ச மாதிரி எல்லாம் பேசக்கூடாது. ஏதாவது ஆதாரம் இருந்தா எடுத்துட்டு வாங்க. உண்மையிலேயே உங்க நொண்ணம் பீத்த seeman தாண்டா தமிழின துரோகி, தமிழின விரோதி. ரொம்ப லோ லெவல்ல இருந்த தமிழ் மக்கள் அப்படியே மெல்ல உருண்டு பிறண்டு படிச்சு கிடிச்சு முன்னேறி ஒரு சொகுசான வாழ்க்கைக்குள்ள மெதுவா கொஞ்சம் போய்கிட்டு இருக்கும் போது ஆயிரம் ஆயிரம் வருஷம் பின்னாடி இழுக்கிறாப்புல பாத்தியா சீமானு, அவர் தாண்டா உண்மையிலேயே தமிழ் துரோகி, தமிழ் விரோதி, மனித குல விரோதினாவே அது seeman தாண்டா. ஆட்டு புழுக்கையும் மாட்டுச்சாணியும் அள்ளியே அம்பானி ஆயிரலாம் அதானி ஆயிரலாம்னு வாய் கூசாம புழுகிற உங்க நொன்ன seeman தான் தமிழ்நாட்டுக்கு பேராபத்து, தமிழ்நாட்டிலிருந்து விரட்டப்பட வேண்டிய ஒரு விஷ ஜந்து. முடிஞ்சா புரிஞ்சுக்கங்க, அவ்வளவுதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.